வன்மையான கண்டனத்துக்குரிய ஒரு செயலை நிதிஷ்குமார் செய்திருக்கிறார். நிதிஷ்குமார் இதற்கு முன்னாடி இருந்த நிதிஷ்குமார் அல்ல. பதவிக்காக, முதலமைச்சர் பதவிக்காக தன்னுடைய அந்த கடந்த காலத்தினுடைய எல்லாவற்றையும் அவர் இழந்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கொத்தடிமையாக மாறி இந்த காரியத்தை செய்திருக்கிறார்கள் என்றே நாங்கள் கருதுகிறோம். ஹிஜாப் அணிவது மட்டுமல்ல, நாங்கள் என்ன உடை அணிய வேண்டும், நாங்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்பது எங்களுடைய உரிமை. அதே மாதிரி அந்த தனிப்பட்ட மனிதனுடைய உரிமையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அந்த உத்தரவாதத்தின் அடிப்படையில் இன்றைக்கு இந்த நாட்டு மக்கள் அவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் தங்களுடைய உடலை மறைப்பதற்காக ஹிஜாப் அணியப்படுகிறது. அது இஸ்லாமிய பெண்களுடைய உரிமை. அந்த உரிமையை கேவலப்படுத்தக்கூடிய வகையில் மட்டுமல்ல, அந்த பெண்மணியை அவமானப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு மருத்துவர் பணி நியமனங்களை, அந்த ஆயுஷ் மருத்துவத்தினுடைய பணி நியமனங்களை அந்த உத்தரவை வழங்குகின்ற பொழுது பொது நிகழ்ச்சியிலேயே அநாகரிகமான முறையில் நிதிஷ்குமார் அவர்கள் நடந்து கொண்டது இந்திய முஸ்லிம்களை மட்டுமல்ல, உலக மனிதர்களையே கேவலப்படுத்தக்கூடிய செயல் என்று.